போ, மோந்து பார்த்தது போதும், அங்கே போய் நில்லு போ.
Nice girl, the beautiful lady, the wonderful lady, ஒன்னே முக்கா புல் லேடி, ரெண்டு ரெண்டே கால், ரெண்டு ரெண்டே முக்கா மூணு.
என்ன குட்டையா இருந்தா நீ என்ன வேணா பேசுவியா? வாயை உடச்சு புரியும், உடச்சு. ஓரளவு கொஞ்சமா மரியாதை கொடுத்து பேசு.
Give respect and take respect, okay? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும், அதை தான் இங்கிலீஷ்ல சொல்லுவேன்.
நான் என்ன உனக்கு மரியாதை கொடுக்க எல்லாமே பேசினேன்? இல்ல உனக்கு எதுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்?
வாயை உடைச்சு
நீ அப்படி என்ன பண்ணி இது பண்ணிட்டே நான் உனக்கு மரியாதை கொடுக்கணும்?
வாயை
இல்ல எதுக்கு நீ வந்த முதல்ல? ஏன் வந்த?
டீசெண்டா பேசும்போத நான் யார்
ஏ நான் டீசெண்டா தான் பேசிக்கிறேன். உனக்கு அவ்வளவுதான்.
பொம்பளை பிள்ளைங்க இருக்கா, நான் ஒரு மரியாதை கொடுத்து போயிட்டு இருக்கேன்.
யாரு நீ மரியாதை பேசிக்கிறியா?
இந்நேரம் ஒரு ஆம்பளை ஆளுங்கிட்ட இப்படி பேசியிருந்தான்னா அவன் சிலுவாயை கிழிச்சிருப்பேன்.
யார் நீயா? முதல்ல நீ அடி வாங்காம தப்பியா? ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. எனக்கு கோபம் வராது, வந்துச்சுன்னு வச்சுக்க.
உனக்கு வராது, எனக்கு தெரியும்.
ஏன்
எனக்கு கோபம் வரும், வந்துச்சுன்னா என்ன நடக்குன்னு தெரியுமா?
ஏன் என்ன நடக்கும்?
ஏய்
நீ வேணா கோவப்பட்டு பாரு.
அடிச்சேன்னு வச்சுக்க.
போட்டே ஆளையும் மூஞ்சி மோரக்கலையும்.
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
ஸ்டாப். ரீரிக்காடிங்க, ரீரிக்காடிங்க. உனக்கு வெக்கமா இல்லையா?
வளரும் பிறையே.
உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? ஆம்பளை ஏதாடா நீங்களாம்? ஒரு பொட்டச்சி என்னைய செவுத்தோட செவுத்தா நெஞ்ச புடிச்சு தள்ளி வச்சுக்கிட்டு ஏத்துவேங்கிறா, அறுத்து புடுவேங்கிறா.
ஆம், ஆஹா, அதை நாங்க மறந்துட்டோமே நாங்க ஆம்பளை. ஐயோ இங்க இருப்பா.
அறிவிட்டவள அது கேட்கறதுக்கு துப்பு இல்ல, உட்காந்துக்கிட்டு தென்பாண்டி சீமையில.
சாரி சாரி டேடி சாரி. இங்க இருங்க, இங்க இருங்க.
ஏங்க
நம்மளாம் ஆண் இருக்கோம், விடக்கூடாது.
அப்படி வேணாம்.
பதிலுக்கு நீங்களும் எப்படி தள்ளுச்சோ அதே மாதிரி தள்ளுறீங்க.
நெஞ்சில நெஞ்சில கையை வச்சு தள்ளணும், அதை நாங்க பார்க்கணும்.
நீங்க ஓசில புள்ள பிள்ளையும் பார்க்கணும்.
ஏய் நீ எனக்கு அப்பா வேணும்.
அடிக்கடி ஞாபகப்படுத்துங்க ஒப்பனுக்கு.
யாவப்படுத்திக்கிட்டு இருங்க. உன் வேலையை பாரு. என் குடும்ப விஷயத்துல நீ யாரையா தலையிடுற?
நானும் நெஞ்ச புடிச்சு தள்ளிடுவேன்,
தள்ளி பாரு பாரு. எடி அந்த அருவாவை.
தள்ளிடுவேன்.
வீடியோ கொடுத்துன்னு பயப்படுறீங்களா?
எனக்கு ஆசை இருக்குது, ஆனா குடும்பம் தடுக்குது.
உன்னை இந்த பாட்டை பாட வேணாம்னு உன்னை சொல்லி அன்னைக்கே சண்டை போட்டனா இல்லையா?
இல்ல உனக்கு மரியாதை இல்லை.
என்ன
முதல்ல ஆம்பளை பயலுக்கு மதிப்பு கொடுத்து அடங்கி போ.
முதல்ல பொம்பளை பையன் நீ மரியாதை கொடுத்து போய் என்ன கை நீட்டுற?
இரு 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 இரு, வாய் பேச்சு வாயில் இருக்கணும்.
என்ன கை நீட்டுற? என்ன வாய் பேசுனா?
ரைட்டு.
அதுக்காண்டி நீ என்ன என்ன பாடுவியா?
நல்ல மரியாதை இல்லை உனக்கு. யார் நீ? மானங்கிட்டவள.
தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில.
டேய் தேஞ்சர் காடு, இந்த ஒரு வாரம் தவிர வேற வாட்டு போட மாட்டியா? கொல்ல போறேன். Okay, I am decent man. பொம்பளை அடிக்கிறாங்கிறதுக்காக நம்ம திருப்பி கை வைக்க கூடாது.
ஏன்
தாய் குழந்தை பூரா உட்காந்துருக்கு. ஒரு வார்த்தை என்னை கேட்டு பிடிச்சுனா அவதான் அறிவு கிட்ட சிரிக்கி அப்படி செஞ்சுட்டாங்கிறதுக்காக தம்பி நீ ஒரு நல்ல பையன்
தூக்குமாடி தொங்கிட கூடாதா?
அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா
நீ செத்துருவியா?
மானம் போய்
என்ன மயிருக்கு சாகுறேன் நான்?
வேற என்னத்துக்கு என்ன கொள்ற?
உன்னை கொல்லாம நான் முதல்ல பண்பு தெரிஞ்சுக்க, மேடை நாகரிகம் தெரிஞ்சுக்க,
என்ன என்ன பண்பு தெரிஞ்சுக்கணும்? நான் நாகரிகம் இல்லாம நடந்துட்டு இருக்கேனா? நீ என்ன தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க என்கிட்ட?
தமிழருடைய பண்பாடு தெரிஞ்சுக்க.
என்ன தப்பு தமிழருடைய பண்பாடை கெடுத்துட்டேன் நானு?
ஆணுக்கு பெண் அடங்கி போறதுதான் நம்மளுடைய காலங்காலமா தொன்று தொட்டு வந்த வழக்கு. நீ எதிரிட்டு பேசுற, என்ன பொம்பளையா ரவுடிச்சிருக்கியா நீ?
நான் அப்படிதான் பேசுவேன். நான் பொம்பளைதான்.
பேச்ச பருப்ப
ஏ நான் அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணிடுவ?
இப்படி பேசாத.
நான் பேசுவேன், என் வாயி நான் பேசுவேன், உனக்கு என்ன?
இப்படி பேசினா வாயாடி சிரிக்குமே.
சொன்னா சொல்லிட்டு போறாங்க, உனக்கு என்ன பிரச்சனைப்ப?
ஏய், இப்படி எல்லாம் பேசினா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
நான் புதன்கிழமை வர்றேன், சனிக்கிழமை வர்றேன், அது என்னோட சௌரியம்.
ஏன் நான் ஊருக்கு போயிட்டு வர சொல்லல,
எதுக்கோ நான் போயிட்டு வர்றேன்.
நீ வாக்கப்பட்டு போற வீட்டுல இருந்து ஒடியாந்துருவேன்னு.
நான் ஒடியாந்தா ஒடியாந்துட்டு போறேன், பஸ் ஏறி கூட வருவேன்.
ஏ உன்னை மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அம்மிக்கல வச்சு கொரட்டு கொரட்டுன்னு உரசி போடுவா.
நான்லாம் போற வீட்டுக்கு மாமியாவே போட்டு தள்ளிட்டு நான் உள்ளவே போவேன். என்ன பேச்சு பேசு?
என் குடும்ப குத்து விளக்க.
விளக்கே.
ஏய் மூதேவி, உன்னை தான் திட்டிக்கிட்டு இருக்கேன், ஆடிக்கிட்டு இருக்கேன், அறிவிட்ட சிரிக்கி.
ஏ அதுக்கு தான் நான் போறேனே. என்னமோ வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ தான் வெக்கப்படணும், நான் என்னத்துக்கு வெக்கப்படணும்?
அது சரி, இப்படி பேசினா அந்த குடும்பம் உருப்பிட்டுறான்.
ஏ உருப்புடுது உருப்புடல, உனக்கு என்ன இப்ப பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீ முதல்ல தமிழருடைய பண்பாடு என்னன்னு தெரியுமா?
அதுக்காக நீ பேசுவே நான் அம்முன்னு இருப்பேன்னு சொல்றியா?
இருக்கணும். 5 வயசு பையன், ஆம்பளை பையன் அப்படி டவுசர் போட்டு நடந்து வர்றான்னா, 50 வயசு கிழவி காலை நீட்டி உட்காந்துருந்தான்னா, ஐயோ ஆம்பளை பையன் வர்றான்னு அப்படி காலை சரட்டு மடக்கணும்.
இருக்க முடியாது.
அதுதான் நம்ம பண்பாடு.
அவன் முட்டை குண்டியாவே வந்தாலும் நான் காலை மடக்க மாட்டேன். என்னோட பண்பாடு.
ஏ இது திமிரு.
போ. ஏ திமுறாவே இருந்துட்டு போதுன்றேன்.
ராணி
எனக்கெல்லாம் இருக்கு திமுறை.
ஒரு மனுஷன் சொன்னான்னா நல்லது கெட்டது.
நீ சொல்றத நான் கேட்கணுமா அவசியம் இல்ல.
ஏறு, அப்படி பேசாத.
நான் அப்படிதான் பேசுவேன்.
ஆண் கூட பெண் போட்டி போட்டு ஜெயிச்சதா அந்த உலகத்துல.
நான் போட்டி போட தயார்.
ஏன்
நீ சிர்றா.
இது வரைக்கும் எந்த பொம்பளையும் ஜெயிச்சது இல்லைங்கிறேன்.
நான் ஜெயிப்பையா, என்னால முடியும்.
தைரியமா சொல்லுத.
சூப்பர்.
சவுண்டு ஓவரா வருது தம்பி. இங்கா அண்ணனு கொஞ்சம் ஏத்தி வை.
ஓர வஞ்சனம் பண்றியா?
அவருக்கு எடுத்து வச்சு விடு,
அத்தாச்சிக்கு மட்டும் ஏத்தி வைக்கிற.
அப்படியே வாயை பிடிச்சி இழுக்கட்டும்.
ஏய், வாயை பிடிச்சிருக்குது, கையை பிடிச்சிருக்குது, உனக்கு தேவையில்லாம போச்சு.
அண்ணா
என் கூட போட்டு போட்டு ஜெயிக்கிறேன்.
என்னால முடியும்.
வாடா இறங்குறேன்டா.
மாத்தி அடிச்சு தொலைஞ்சிராத.
போய் பாருமா பாப்பா.
போட்டின்னு வந்துட்டா நான் வேட்டியே அவன் கவலைப்பட மாட்டேன்.
டவுசரியா வந்தாலும் பரவாயில்ல.
இப்ப வா, என் கூட போட்டு ஜெயிக்கிறேன். இல்ல, நான் ஆண் சிங்கம்.
நான் ஒரு பெண் சிங்கம்.
அங்க என்ன மஜிலா இருக்கு?
ஏ சிங்கம்னா அப்படித்தான் இருக்கும்.
ஐயோ
ஐயோ குரங்கு மாதிரி இருக்கா?
சரி சிங்கம் தானே. இப்ப நான் நினைச்சேன்னா ஒரு நொடி பொழுதுல இந்த பேண்ட் சட்டை எல்லாத்தையும் கலட்டி எரிஞ்சிட்டு ஒரு முளை துண்டுல கோமணம் கட்டி இந்த கோயில 30 ரவுண்ட் அடிச்சு வருவேன். என்னால முடியுமா? எனக்கு ஒரு கோமணம் போதும், உனக்கு 16 முழம் தேவை.
ஏ போயாங்கிட்டு, நீ எல்லாம் கோமணத்தோட தான் போவ. நீ என்ன 30 ரவுண்ட் அடிக்கிற? நான் ஒரு மாசத்தை இந்த கோயில்ல மொட்டை குண்டியா சுத்துறேன்.
ஏ அம்மா ராணி எப்ப சுத்துறா?
அப்பையா நீ
நான் வரணும்.
ஏண்டா திருவிழா ஒரு நாள்ல முடியறது ஒரு மாசம் இழுத்தடிப்பா உள்ள இருக்க. முட்டை குண்டியா சுத்துவியா?
நான் திருவையா போட்டின்னு வந்துருச்சுன்னா மொட்டை குண்டியா திருவேன்.
இவ இறங்கி அடிக்கிறாளே, இவட்ட கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா தான் பேசணும்.
நீங்க ஏறி அடிங்க. அது இறங்கி அடிக்கிறது ஏறி.
உங்க அப்பன் தானே? ஏமா மகளை ஏறி அடிக்க சொன்ன ஒரே அப்ப நீ தாண்டா.
வார்த்தையில வார்த்தையில
உங்க குடும்பம் இதுல இருந்தே தெரியுதுடா சூப்பர் குடும்பம்.
ஏங்க சும்மா இருங்க, கௌரவமான குடும்பம். அப்பா நீ பேசுப்பா.
மாமா
யோ யாருக்கு யாரியா மாமா?
என்ன
அப்புறம் எனக்கு அப்பாயா?
ஒப்பன் தானே?
வண்டியில இல்ல அண்ணன், நீ
அப்ப அண்ணன் எப்ப நீ இவளுக்கு அப்பன்ட்டு எனக்கு மாமன்.
வண்டியில என்னன்னு நீ அண்ணன் தான் கூப்பிடுற.
என் மாமன் சொன்ன மாதிரி உன்னை நான் ஏறி அடிக்கிறேன். இப்ப பாரு, வேடிக்கை பாரு.
ஆமா கிழிச்சாரு அவரு. பேசியா நீனு?
நீ மொட்டை குட்டியா சுத்துறம் இல்ல, சுத்தலாம், அது பெரிய விஷயம் இல்ல.
ஆ ஆ
நீ மானத்தை இழந்து சுத்தணும்னு தைரியமா வாயில பேசலாமே தவிர செய்கிற செய்ய முடியாது.
ஆ என்னால செய்ய முடியும். பண்ணி பார்க்கவா? பண்ணவா?
பொறு, ஊரை கெடுத்துப்படாத. பச்சை பிள்ளைகள்லாம் இருக்காங்க, ஏதாவது நடந்து போச்சுன்னா என்ன செய்யறது? கொஞ்சம் பொறு, அந்த பிரச்சனை விட்டுருவோம். கோமணம் அம்மணம் ரெண்டையும் தள்ளிடுவோம். இப்ப வேற மேட்டருக்கு வர்றேன். வர்றியா? போட்டி விட்டு ஜெயிக்கிறியா?
நான் ரெடி,
நான் உன்னை கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்.
நீ கேளு.
நீ தமிழ்நாட்டு பிள்ளையா?
ம்
தெரியலையா அப்படி பாக்குறதுக்கு?
ஏன் நான் என்ன ஜப்பான்ல இருந்தா வந்திருக்கேன்?
வெளிநாட்டு பிள்ளை மாதிரியே இருக்கான்.
இல்ல, நீ தமிழ்நாட்டு பிள்ளையா இருந்தா உனக்கு அந்த பண்பாடு சுத்தமா தெரியலையே.
ம் என்ன பண்பாடு தெரியல தெரியலன்னு என்னையா பண்ண சொல்ற என்னையா?
சரி, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவியா?
நீங்க கேளுங்க.
வயசுக்கு வந்துட்டியா?
ஏ பொம்பளை பிள்ளைகிட்ட பத்தி என்ன வார்த்தை கேக்குற?
ஐயோ ஐயோ, இப்பதான் மொட்டை குண்டி அலைவேன்னா இவங்களுக்கு வெக்கம் வருதான்.
அதுவும் அடக்கம் ஒடுக்கமான பிள்ளைகிட்ட.
ஏன் வரலன்னா நீங்க என்ன பண்ண போறீங்க?
வயசுக்கு வந்தா வந்தேன்னு சொல்லு, வரலன்னா வரலன்னு சொல்லு.
இங்க பாருங்கப்பா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் நாகரிகம் இல்லாம சீ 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 சே.
என்ன அசிங்கம்!
ஏக்காளி சாவித்திரி செத்தாடா.
அது பிடிக்கவே பிடிக்காது அதுக்கு.
இந்த நடிப்பு தாண்டா என்கிட்ட பிடிச்சிருக்கு இவள்கிட்ட. ஏய்
ஐயோ சே,
சே அம்மா காதை பத்திக்க.
காதெல்லாம் கூசுமே.
ஐயோ என்ன வார்த்தை கேட்டுட்டீங்க? ஐயோ
ஐயோ வாயையும் பத்திக்கம்மா, வாயையும் பத்துமா.
நான் என்னடி உங்க அம்மா ஓத்தான பேசினேன், வயசுக்கு வந்துட்டு அந்த கேட்டேன்.
ஏய் சீ, பொம்பளை பிள்ளைகிட்ட போயிட்டு.
சரி சரி, டீசெண்டா கேட்கவா?
ம் ஓகே பண்ணிட்டேன்.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா? அந்த மயிரை தாண்டி தமிழ்ல கேட்டேன். இங்கிலீஷில் கேட்டால் உங்களுக்கு டீசெண்டு, தமிழ்ல கேட்டால் அசிங்கமா இருக்கா? சரி, வயசுக்கு வந்தியே, குச்சி கட்டினாங்களா?
ஆ கட்டினாங்களா?
உள்ள விட்டாங்களா?
ஏதா ஏங்க
குச்சிய முகர கட்டைய பாரு. குடிச்சக்குள்ள விட்டாங்களா?
குடிசைக்குள்ள விட்டாங்களாவா?
ஆமா, குடிச்சக்குள்ள ஒண்ணு விட்டாங்களா இல்லையா?
ஆ என்னைய வச்சுதான் தட்டியெல்லாம் கட்டணும்.
யார் விட்டது? மாமே விட்டானா வேற யார் விட்டது?
ஆ தாய் மாமா தாங்க கட்டுவாங்க.
தாய் மாமே விட்டானா?
ஆ
பரவாயில்ல, விட்டுருக்கான், அதுல சந்தோஷம். விட்டுருந்தானா உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்ன தெரிஞ்சுக்க, எங்க மாமா பார்க்கணும், என்னை செருப்பால் அடிக்கணும்.
இந்த ஐயா அப்படி இல்லம்மா, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்ன
குடிசைக்குள்ள விட்டு ஒரு மாசம் உங்களை வீட்டுக்குள்ள விடாம தனியா குடிசைக்குள்ள வைக்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
ஏன் எரும மாடு தீட்டியா? வயசுக்கு வந்திருக்கான், கன்னி தீட்டுன்னு சொல்லுவாங்க.
எருவு மாடு தீட்டா, எருவு மாடு தீட்டா இருக்கிறத நான் கேட்கிறேன்.
ஏங்க கன்னி தீட்டுன்னு சொல்லுவாங்க. 30 நாள் கழிச்சுதான் தீட்டே முடியும்னு சொல்லுவா.
தண்ணி தீட்டு
புண்ணியதானம்லாம் பண்ணி சடங்கெல்லாம் சுத்துனதுக்கு அப்புறம்.
ஏய், கன்னி தீட்டும் இல்ல ஒரு உங்க நான் சொல்றது கேளு.
ஏய்
அது தீட்டுங்கிற வார்த்தையே தப்புன்னு நினைக்கிறவன் நான்.
எப்படி
நான் ஒரு பகுத்தறிவுவாதி, நல்லா தெரிஞ்சுக்க. அது தீட்டும் இல்லை, ஒரு கழுதியும் இல்லை. ஏன் உங்களை ஒரு மாசம் ஏன் தனியா வயசுக்கு வந்து விட்டுரு?
கழுதல்ல அது? ம்
மாதம் மாதம் பெண்கள் வீட்டுக்கு விளக்கானா 3 நாள் 5 நாள் உங்களை ஒதுக்கி உட்கார வச்சு நாய்க்கு கஞ்சி ஊத்துறோமே, தனியா தட்டு வச்சு சோறு போடுறோமே, அது ஏன்?
ம் உண்மையா? அது வந்து நாங்கள் எதையும் தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுவும் தீட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
ஏன் தொட்டா செத்து போயிடுவாங்களா?
தொட்டா சாகக்கூடாதுங்க.
ஏய் பைத்தியம், அது எதுக்காக உங்களை அப்படி ஒதுக்கி உட்கார வைக்கிறேன் தெரியுமா?
ஆ எதுக்கு?
அந்த காலகட்டங்களில் ஒரு பெண்ணுக்கு உடல் அசௌகரியமா இருக்கும், அவங்க டயர்டா இருப்பாங்க, அவங்களுக்கு ரெஸ்ட் தேவை, ஓய்வு வேணும்னா உங்களை ஒதுக்கி உட்கார வைக்கிறேன் தவிர தொட்டா திட்டு செத்து போறதுலாம் இல்லை.
ம் இந்த காலத்தில் ம் ம்
இப்ப நான் உன்னை கேட்கிறேன், இப்ப கேட்ட கரெக்டா சொல்லணும். செத்த வீட்டுக்கு போகும்போது நெத்தியில விபூதி வச்சுட்டு போகக்கூடாங்கிறானே, ஏன்?
அதெல்லாம் வச்சுட்டு போகக்கூடாங்க. பவுடர் அடிச்சுட்டு போகக்கூடாது, பூ வச்சுட்டு போகக்கூடாது.
அட ஒரு துக்கத்துக்கு போறோம்.
செத்த வீட்டுக்கு போகிறாங்க, செத்தத்துக்கு போகிறோம், இதெல்லாமா வச்சுக்கிட்டு போகிறது, வச்சுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஏன்?
அதுவும் ஒரு தீட்டு தான்.
என்னங்கடா எதை எடுத்தாலும் தீட்டு தீட்டுன்னு. சரி, சாவு வீட்டுக்கு போனா நெத்தியில விபூதி வச்சா தீட்டு, பணத்துக்கு தந்துட்டு பட்டை அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க.
ஆ அவங்க தெய்வத்துக்கு சமம்.
அடி அளவ, செத்தவன் தெய்வம்னா அவன் இருக்க வீடு கோயில் தானே, அப்புறம் ஏன் விபூதி வச்சுட்டு போகக்கூடாது?
ஆமா,
பைத்தியம், அது தீட்டல்ல. சோக வீட்டுக்கு போகும்போது நம்ம அலங்காரம் பண்ணிட்டு போனா ஒரு பார்க்கறதுக்கு வித்தியாசமா தெரியுமேங்கிறதுக்காக எளிமையா போகணும்னு தான் அப்படி போனானே தவிர அது தீட்டும் இல்லை கழுதியும் இல்லை.
எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
என்ன கேட்குற?
இங்கேருந்து ஐயப்பன் கோயிலுக்கு போறீங்களே, ஏன் பொம்பளை பிள்ளையில கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க? வயசு பிள்ளையில
ஓஹோ, எதிர்கேள்வி கேட்குறீங்களா நீங்க? கூட்டிட்டு போவோம். பொம்பளை பிள்ளை ஏன் கூட்டிட்டு போகக்கூடாது?
ஏன்?
12 வயசுக்குள்ள இருக்க பிள்ளைகள கூட்டிட்டு போவோம், 60 வயசுக்கு மேலே உள்ளவங்கள கூட்டிட்டு போவோம்.
ஆ ஏங்க வயசு பிள்ளையில கூட்டிட்டு போக வேண்டியதானே?
ஏன்னா அது தீட்டுக்காகலாம் இல்லை.
ம்
ஏன் கூட்டிட்டு போ? ஐயப்ப என்ன வயசு பிள்ளை வந்தால் கண்ணை மூடிட்டு ஐயோ நான் பார்க்க மாட்டேன்னு சொல்றாரு. அவர் யாரையும் பார்க்கல, அவர் தியானத்துல தான் இருக்கார்.
ம் ம்
இன்னும் சில பேர் சொல்லுவேன் மனசு கெட்டு போகும் சபலப்பட்டுரும்னு, அதெல்லாம் தப்பு.
ம்
அப்படி சபலப்படுற நாய் என்ன மயிருக்கு மாலை வர்றேன்?
அதானே.
அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா அந்த மாலை தேவையா?
சிகரெட்லேருந்து எல்லாம் சாப்பிட்றிய, மாலையை போட்டுக்கிறிய.
அது எதுக்காக உங்களை அப்படி கூட்டிட்டு போக கூடாதுன்னா, இப்ப இருக்கிற மாதிரி வெளிச்சமோ பாதையோ அந்த காலத்துல கிடையாது.
ம் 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 ம்
வனாந்தர பகுதி, மிருகங்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடம்.
ம்
அப்ப வயசு பிள்ளையில கூட்டிட்டு போனா ஒருவேளை போற இடத்துல டிராவல்ல அந்த மாதிரி பிள்ளை ஏதாவது வீட்டுக்கு விளக்கு ஆயிட்டான்னா மிருக ஜாதிகள் வந்து அடிச்சிரும், அந்த ரத்த கவலுக்கு வந்துருமேங்கிறதுக்காக தான் உங்களை கூட்டிட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறமே தவிர தீட்டும் இல்லை ஒரு மனுஷனும் இல்லை.
ம் சரி, அப்புறம் ஏன் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க? எந்த கோயிலுக்குள்ளேயும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்களே?
நாங்களா கூட்டிட்டு போவோம், நீங்க வரமாட்டேங்கிறீங்க.
ஆ
சுத்தபத்தமா இருக்கணுங்கிறதுக்காக தான் கூட்டிட்டு போக கூடாது, தீட்டு இல்லை.
ம்
எதுக்கு கோயிலை விட்டு சாமி வெளியில வருது?
கோயிலுக்கு சாமி ஊர்வலம் வெளியில வரும், தேர் இழுத்து ஊர்வலம்.
ஊர்வலம் வெளியில வருது ஏன்? இந்த மாதிரி பெண்கள் கோயிலுக்குள்ள வராதவங்க கூட நம்மளை கும்பிட்டுக்கோங்கிறதுக்காகத்தான் வெளியில சாமி ஊர்வலத்துல சப்பரமா வருது. நான் உன்னைய தேடி வர்றேன்னு.
ம்
உனக்கு வயசுக்கு வந்தா தீட்டுன்னு சொன்னியே, அது உனக்கு சொன்ன வார்த்தை இல்லை.
ஆ வேற ஆ
உன்னைய கட்டிக்க போறான்ல அவனுக்கு சொன்ன வார்த்தை.
எப்படி?
அடே உங்க அக்கா மக வயசுக்கு வந்துட்டா நீ தீட்டு.
ஆ எதா?
அதான்டா நீ கட்டிக்க போற உள்ள வயசுக்கு வந்துருச்சு, நீ தீட்டு,
ஏ எதையா?
உன் புத்தியை தீட்டு. இனி அவளை வச்சு எப்படி குடுத்தனம் பண்ண போறோம், எப்படி சம்பாதிக்க போறோம், எப்படி காசு பணம் சேர்க்க போறோங்கிறது உன் புத்தியை தீட்டுறான்னு சொன்னானே தவிர தொட்டா தீட்டு இல்லை, தெரிஞ்சுக்க.
புத்தியவா?
சரி உள்ள விட்டாங்களே,
எதை மறுபடி மறுபடியும் உள்ள விட்டாங்களே விட்டாங்களேன்னு சொல்லாதீங்க.
குடிசைக்குள்ள விட்டாங்களே, ஜாமான் போட்டாங்களா?
ஆ சாமானா?
எந்த சாமான்?
எந்த ஜாமான்?
குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போடுவேன், பார்த்திருக்கியா? ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா போட்டாங்களா?
ஆமாங்க, போட்டாங்க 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 போட்டாங்கள். ஆ
அது ஏன் போடுறேன்?
பேய் பிசாசெல்லாம் அண்டக்கூடாதுண்ணா.
ஐயோ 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 ஐயோ, ஏன் வயசுக்கு
எங்க போனாலும் அருவா தூக்கிக்கிட்டே போகணும்னு சொல்லுவாங்க.
இது என்ன வயசுக்கு வந்த பிள்ளைய மட்டும் தேடி பேய் பிடிக்குமா?
என்னையா மிருகத்துக்கே பிடிக்கும் போது ரத்த கவுள அடிச்சு இது பிடிக்காதா?
பேயும் இல்லை பிசாதும் இல்லை. பேய்ங்கிறதே நம்ம மனசு தானே தவிர அப்படியெல்லாம் ஒரு மனுஷனும் இல்லை.
ஆ ஆ ஏங்க?
ஏன் உலக்க போடுறான் தெரியுமா? இன்னைக்கு சொல்றேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ தஞ்சாவூர் கல்வெட்டில் அதை எழுதி வச்சு அங்கே கீழே உட்காந்துக்க.
ஆ எதுக்கு பிச்சை எடுக்கவா?
வரும் சந்ததிகள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும்.
ஓகே
நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும். வரியா?
வரேன்.
அப்படி தாண்டணுன்னே அப்படி நின்றுக்கிறணும். கீழே குனிஞ்சு பார்க்கணும். ரெண்டு காலுக்கு நடுவு உலக்க கிடக்கும். கிடக்குதா? அப்போ அந்த உலக்கையை பார்த்தோன்னு உன் மனசுக்குள்ள நினச்சிக்கிறணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம், நம்ம இனி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சு.
என்ன?
நீங்கள் தப்பாக நினச்சிருக்கப்படாதாத்தா, வீட்டில் மாவு அடிக்கணும், கம்பு அடிக்கணும், நெல்லு குத்தணும், இந்த
ஏ ஏ இதை வந்து நான் தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதி வச்சுட்டு பக்கத்தில் உட்காந்துக்க.
உட்காந்துக்கிறேன்.
வரேன் போறவெல்லாம் என்னை செருப்புட்டு அடிக்கணும்.
அது ஓம் பெரிய, நமக்கு என்ன செய்ய முடியும்?
ம்
விளக்குமாறு போடுறானே, அது ஏன் தெரியல?
அது ஏன் தெரியலையே. உழைக்கிறதுக்கு பக்கத்துல எல்லாம் கிடக்கும்.
அது எதுக்கு தெரியுமா?
எதுக்குங்க
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் இந்த விளக்கமாறு போடுறேன்.
பக்கத்துல கற்கருவா போடுறாங்க? எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
உலக்க மட்டும் வேலை செய்யல, ஒரே போடுதான்.
சாஸ்திரத்துல அப்படி போடவே இல்லையே.
இதுவும் போடலைங்க, விளக்க மாத்தல அடிக்கிறேன்னு அது திருப்பிக்கிட்டு குத்துறதுக்கு.
சும்மா இருந்தா ஏன்டா இதை வாயை கொடுக்குற? அது அதுக்கல்ல.
ஆ எதுக்கு?
கருக்கருவா எதுக்குன்னா, இதையும் மீறி புருஷனை கண்ணை கட்டிட்டு வேற உலக்கையை பார்க்கணும்னு நினைச்சீன்னா உன் புருஷன் உன்னையே குறவுடைய குறை குறைன்னு கற்கருவால அறுத்து போடுவாண்டின்னு காட்டத்தான் அந்த.
ஏங்க அந்த உலக்கைக்கு பூணு எல்லாமே கலண்டு போனதுக்கு அப்புறம் அது என்னத்தங்க வச்சு என்னங்க
அப்படி சொல்லக்கூடாது. பூனே கலண்டாலும் நமக்காக உழைச்ச உலக்கைன்னு சொல்லி அதை பரனில் போட்டு வச்சு சூடன் சாப்பனை அடிச்சு கும்பிடணும்.
அண்ணே அதுல ஏத்தி தான் கும்பிடணும்.
அதுக்காக அதை தூக்கி அறிய முடியும்? என்ன அர்த்தம்? நாங்க உரல் பழசா போச்சு, இப்ப எதுவுமே அரைக்க மாட்டேங்குது, கொத்து இல்லாம இருக்குங்கிறதுக்காக நாங்க உருட்டி ஓரமாவா போட்டுறோம்.
யாரு
என்ன
உரல் என்னைக்குமே பழசா போகாது, உலக்கதான் பழசா போகும்.
ஏ லூசு, உரலும் பழசாகும். அதுல கல்லு கொத்துவாங்க தெரியுமா? அந்த கொத்து சரியா இல்லைனாக்கா எதை போட்டு இடிச்சாலும் சரியா அறப்படாது.
ஆமா.
அது கொத்துறதுக்கு ஒரு ஆள் வரணும். டங்கு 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 டங்குன்னு அடிப்பாங்க.
என்னதான் இருந்தாலும் உலக்கைங்கிற மாடல்ல தான் இதை வச்சுக்க முடியும் நாங்க.
வீடு சின்ன பிள்ளையா இருக்க உனக்கு
ஏய் இடியா கையம்மால, பொம்பளை பிள்ளைகிட்ட எப்ப பாரு தொட்டு தொட்டு பேசிக்கிட்டே இருக்க. போய் அங்கிட்டு.
அடி எல்லாமே. அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் மேஜாம திறந்த அன்னைக்கு உனக்கு மூடு இருந்திருக்கு, நீங்கள் மூடு இல்லை.
யாரை போட்டு அமுக்குன? ஏ என்னைக்கியா மூடு இருந்துச்சு?
போன மாதம் 33ஆம் தேதி,
33?
33 எங்க இருக்கு?
ஏய் 33ல எங்கேயா போன மாசத்துல வந்துச்சு?
3ஆம் தேதி 3ஆம் தேதி சேர்த்துனா 33ஆம் தேதி வரும்ல. அதான் பார்த்தேன்.
அந்த
போதையில் இருந்ததுனால 3 3 அது.
மூணு மூணா போட்டா அப்படித்தான்.
கிழவிய போட்டு அமுக்குன நீ தானா?
அன்னைக்கு வந்தது
இவரோட மாமியாயா?
ஏ மாமியா ஆளை காலி பண்ண நீங்க தானா?
அதாவது அது உன் வளர்த்தி தானே இருந்துச்சு.
ஐயா
அதுவும்
எங்க அம்மாச்சியை போட்டு ஏன் அந்த பாடு படுத்தி வச்சிருக்க?
ஏங்க
அது என்னோட உன் சாலை பொத்தி படுத்துருந்துச்சு. நான் நீ தான் படுத்துருக்காக்கணும்னு நினச்சி போட்டு உருட்டிட்டேன்.
அட போட்டு அமுத்துனதுல இருந்து திண்டுக்கல்லாம் மஞ்சள் பூசிட்டுலாம் வந்து உட்காந்துருக்குதுப்பா அந்த கிழவி.
வாய மூடுறா, அவனை கேட்டாங்க. என்னை செருப்பி அடிக்கணும் தெரியாம உங்கள்கிட்ட சொன்னேன் பாருங்க. வேலையை ஆமாம்,
ஏனே மஞ்ச பூசியா தெரிஞ்சிச்சு அந்த அம்மாச்சி.
மஞ்சள் பூசி மயத்தை பிடுங்குது, அதை விடு.
வெக்கப்பட்டதை பார்த்துருக்கணுமே. அடாடா
சரி சரி சரி. ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Come on tell me.
மாம்பழம் விற்கிறேங்க.
ஓகே. ம் ம் ம்
செக்க செவந்த பழம், தேனாக இனிக்கும் பழம்,
இது சக்காச வந்த பழம், இது தேனாட்டா இணைக்கும் பழம்.
எல்லாரும் வாங்கும் பழம், இது எனக்கு. எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எடுத்து வந்தது அம்மா பசு பாத்தியா? கைக்கு அடக்கம்மா பக்கவாத்தம்மா இருக்குது என்கிட்ட இல்லையே.
ஆஹா, என்ன பழம்?
மல்கோவா, மல்கோவா விற்கிறேங்க.
மாம்பழம். உங்க பழமா?
ஏன் பழம் தாங்க,
ஓம்பழமா மாம்பழமா?
மாம்பழம் தான் விற்கிறேன்.
நீ இப்போ ரோட்டில் விற்கும்போது மாம்பழம் வாங்கிக்கன்னு சொல்லுவியா இல்லை ஏம்பழம் வாங்கிக்கன்னு சொல்லுவியா?
மாம்பழம் வாங்கிக்கங்கன்னு சொல்லுவேன்.
அது யார் பழம்?
ஏன் பழம் தான்
அப்புறம் ஏன் மாம்பழம்ங்கிற? ஓம்பழமா மாம்பழமா?
மாம்பழம் விற்கிறேன். இஷ்டம்னா வாங்கிக்கிங்க, இல்லைன்னா உனக்கு மாம்பழம் கிடையாதியா, எட்டி கூட நீ பார்க்க முடியாது. பையன்கிட்ட நீங்க எல்லாரும் வாங்கிறியா?
சரிங்களா?
பையன்கிட்ட நீங்க யாரும் வாங்கிக்கிறீங்க?
இருமா இருமா, வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
வாங்க வாங்க, 2000 ரூபாய், 250 ரூபா, 250 ரூபா.
250 என்ன?
யாரு இந்தாம்மா.
இதுக்கு 500 ரூபா கொடுக்கலாம்டா.
வாங்கிக்கிறீங்களா? இந்த குடு, உன் சம்பளத்தை கொடு.
இதோமா.
அண்ணே குடுனே குடுனே குடுனே.
அண்ணே அப்பா ஒரு 500 ரூபா கடன் கொடுங்கப்பா.
ஓ பையன்கிட்ட உனக்கு மாம்பழம் கிடையாது.
அப்பா ஒரு 500 ரூபா.
ஓடு ஓடி அங்கிட்டு மாம்பழம்.
அப்பா அப்பா ஒரு 500 ரூபா கடன் கொடுங்கப்பா ப்ளீஸ்.
Please please. டே டே ரெண்டு தான் இருக்காம்டா. டே ப்ளீஸ்.
ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கோ. ஆ
எங்களுக்கு என்ன வேணும்ல?
என்னங்க ஒண்ணு வாங்கி நாங்க கீத்து போட்டு 4 பேரும் தின்னுக்கிறோம்.
ஐயோ, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன். மனுஷன் விட்டுருடா. டே விட்டு கொடுங்கடா, விட்டு
ஏ, அவர் ரொம்ப பேசுறாரு. உங்க யாருக்கு வேணுமாங்க?
ஆமா ஆமா ஆமா. மாம்பழம் நீங்களே.
ஏமா ரேட்டு எங்க இருமா? பணம் முதல்ல வச்சிருக்காரான்னு கேளுமா.
சின்ன கேள்வி கேட்டுக்கிறது.
என்ன என்ன கேள்வி?
டீட்டெயில் தெரியும், அவ்வளவுதான். மாம்பழம் கொட்டை இருக்கா?
மாம்பழத்துல கொட்டை இல்லாம எப்படிங்க இருக்கும்?
இருக்கு. அதனாலதான் கேட்டேன், உங்களுக்கு தெரியல பாருங்க.
இல்லைங்க, மாம்பழத்துல
நல்ல அனுபவமான வியாபாரம்னே தெரிஞ்சிருக்கும்.
என்ன
மாம்பழத்துல கொட்டை இல்லாத மாம்பழம் இல்லையா?
இல்லைங்க.
யார் சொன்னா?
நான் விற்கிறதுல எல்லாம் கொட்டை இருக்குங்க.
இருக்கு.
எப்படி?
கொட்டை இல்லாத மாம்பழம் இருக்கு, யாருக்கா தெரியுமா? புதா தாத்துன்னு ஒரு மாம்பழம் இருக்கு. அதுல கொட்டை இருக்காது, தோல் மாதிரி தான் இருக்கும்.
ம்
அது அப்படியா இருக்கலாம்.
ம்
மாங்காய் தொக்கு போடுறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
ம்
உனக்கு இன்னும் பழத்தினுடைய தன்மைகள் தெரியல.
ம்
சரி, மாம்பழத்துல கொட்டை இல்லாத மாம்பழம் தெரியல, வாழைப்பழத்துல கொட்டை இருக்கா?
ம் வாழைப்பழத்துல விதை தாயா இருக்கும், எப்படியா கொட்டை இருக்கும்?
விதை வேற கொட்டை வேற.
ஆ
கற்பூரவள்ளி பழத்துல தான் விதை இருக்கும், மற்றதுல விதை இருக்காது அவ்வளவா.
ஆமா ஆமா.
விதை வந்து கொட்டையாக முடியாது, கொட்டை விதையாக முடியாது. விதையும் கொட்டையும் சேர்ந்தா விதை கொட்டை ஆகலாமே தவிர அது வேற இது வேற.
என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன சொல்ல வரேன்?
அவருக்கு கொட்டை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்ல. அவர் விற்கிற பழத்துல கொட்டை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்ல.
இருமா இல்லம்மா, வாழைப்பழத்துல கொட்டை இருக்கா?
இருக்கா இல்லையாம்மா?
எடுத்துட்டாங்க.
நான் கேட்கறது பதில் சொல்லு.
என்னங்க?
வாழைப்பழத்துல கொட்டை இருக்கா?
இல்லைங்க.
இருக்கு.
இல்லைன்னு சொல்ற?
ரெண்டு கொட்டையோட வாழைப்பழம் இருக்கு.
ஏ, ரெண்டு கொட்டை உள்ள வாழைப்பழமா?
நான் நிரூபிச்சு விட்டேன்னா இவ்வளவு பெரிய மேடையில போய் சொல்லுவேனா?
ஆ
ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு தப்பிக்க முடியாது.
சொல்ல மாட்டேன். ஆ ஆ
இவ்வளவு பேர் ஆணு பொண்ணு எல்லாம் பார்க்குது.
ரெண்டு கொட்டையில, ரெண்டு பழத்துல கொட்டை இருக்காங்க.
இங்கே இருக்கு.
இங்கே இருக்கா? எப்படியா? என்னையா சொல்ற?
அட நீ பார்த்து,
இல்லையே, தருமலை ஒரு சீப்பு வாழைப்பழம்ல கொண்டு வந்தாரு.
அடே அது வேறடா. ரெண்டு கொட்டை வாழைப்பழம் நீ பார்த்தது இல்லையா?
ஆஹா.
காட்டவா?
காட்டுங்க பாப்போம்.
நீ காட்டுங்க பாப்போன்னு பார்க்குற இடமே சரியில்லையே.
எங்கம்மா பார்க்குற?
நீ நினைக்கிறது வேற. நான் அதை சொல்லலை.
ஐயோ, நான் அதை சொல்லல, நீங்க காட்டுங்க பாப்போம்னு நான் சொன்னேன்.
டவுசர் பாக்கெட்ல ஏதாவது பாக்கெட்ல வச்சிருப்பீங்களான்னு பாக்குது.
தமிழ் மருந்து கடையில கல்வாழைன்னு ஒரு வாழை இருக்கு.
ஆ கல்வாழை.
அந்த வாழைப்பழத்தை வாங்கி உரிச்சு பாரு, சீத்தாப்பழ கொட்டை மாதிரி உள்ள ரெண்டு கொட்டை இருக்கும்.
ம்
இப்ப தெரிஞ்சுக்க, ஆதாரம் இல்லாத வார்த்தைகளை அறிஞன் என்னைக்குமே பேச மாட்டான். அது புரியுதா உனக்கு?
ம் ம்
இப்ப கொட்டையோட வாழைப்பழம் இருக்குன்னு நிரூபிச்சு விட்டனா?
ஏங்க, ஒரு பழத்துல ரெண்டு கொட்டை இருக்குமா இல்லை எப்படி?
ஆமா, ஒவ்வொரு பழத்துலையும் ரெண்டு கொட்டை இருக்கும்.
ஒவ்வொரு பழத்துல
அது ரெண்டு கொட்டை இருந்தா தான் அது பழம். இல்லைனாக்கா அது வேஸ்ட்டு. அது ரப்பர் பந்து மாதிரி, அது வேஸ்ட். எதுக்கு?
ஒரு நேரத்துல இருந்திருக்கும்ல.
சரி, கொட்டை இருக்கு, சரி, காம்பு இருக்கா?
ம் ஆ ஏங்க, பழத்துல காம்பு இல்லாமையாங்க? என்னங்க பேச்சு பேசிறீங்க?
இருக்குல்ல.
இருக்கு,
இந்த கணம் இருக்குமா? இந்த கணம்
மெலிசா இருக்கும். பழத்துக்கு தகுந்தாப்புல மெலிசா இருக்கும்.
இல்லை, நமக்கு கொஞ்சம் கணம் கூட இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வண்டியில் கட்டி வியாபாரம் பண்ணுறேன்.
ஏன்? ஆ
இதை வாங்கி கொண்டு நூலில் கட்டி தொங்க விடணும். அப்போ காம்பு கொஞ்சம் நீளமாக இருந்தா தான் கட்டி தொங்க விடலாம். காம்பு ஒட்டி இருந்துச்சுன்னு வைங்க.
இருங்க, நாளைக்கு நீங்க தோப்புக்கு வாங்க, வேணுங்கிறத நீங்க கட் பண்ணிக்கிட்டு போங்க.
இல்லை, எதுக்கு டீட்டெயில் கேட்டுக்கிறேன்னா
ஆ
ராணி, அவரே வியாபாரத்துக்கு தானே கேட்குறாரு, நாங்கள் சாப்பாடை கேட்குறோம்ல.
ஆமா.
ஆமாலே. ஏ, உனக்கு பழம் இல்லையா?
அந்த 500 ரூபா கடன் கொடு.
நீ வந்து காம்பு இருக்கா, அப்புறம் இது இருக்கா, கட்டி தொங்க விடு, அப்புறம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்ப.
ஏப்பா, இந்த 500 ரூபா கடன் கொடுப்பா.
உனக்கு எதுக்கியா?
இந்த 500 ரூபா
சாப்பிட்ற ஆளுகளுக்கு கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க.
விஷயம் இருக்கு.
என்ன?
காம்பு மெலிசா இருந்துச்சுன்னா பழம் சதப்பிடிப்பா இருக்குன்னு அர்த்தம்.
ஆ
காம்பு நீளமா இருந்துச்சுன்னா பழம் ஒட்டி போயிருக்குன்னு அர்த்தம். இதுல பல அர்த்தங்கள் இருக்கு.
ஆ ஓ, நீ ஓவரா பேசுற, உனக்கு பழம் இல்லைன்னு முதலே சொல்லிட்டேன்.
எதையும் நான் தெரியாம கேட்க மாட்டேன். மாம்பழம் வைக்காத உங்க
ஏ அம்மா கூப்பிடிய.
அவங்க அம்மா பத்தி பேசினா எனக்கு பொல்லா கோவம் வரும்.
அப்பா நீங்க சண்டை போடாதீங்க.
என்னம்மா? எனக்கு கோவம் வருதுல்ல.
அட இருக்கட்டும், கேட்டுக்கோங்க.
ஏம்மா?
அவரே சும்மா லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்காப்புல. நீங்க வேற சொன்னேன்.
ஏன் உங்க அம்மால பேசினா அவருக்கு கோவம் வருது?
எங்க அம்மாவோட வீட்டுக்காரர்.
அவரு தானே வீட்டு ஓனரா?
வீட்டு ஓனர் இல்லைங்க, எங்க அம்மாவுக்கு அவர் தான் புருஷன்.
அட
எங்க அம்மா இவருக்கு தான் பொண்டாட்டி.
சொந்த அப்பாவா?
ஆ ஆ ஏம்மா அம்மா நல்லா இருக்காம்மா?
சாரி மாமா, மாமியார் போய் நான் சொல்லுவேன் அந்த மாதிரி.
நல்லா இருக்குப்பா, எங்க அம்மா வச்சிருக்காங்க. வாங்க.
சரி, அம்மா நல்லா இருக்கா இல்லையானே உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாப்லையா அந்த ஆளு.
அவர் அப்படித்தான். வாங்க.
மாப்பிள்ளை இருக்காது அம்மா, மாப்பிள்ளை இருக்காது அம்மா.
போது விடு. அப்படி குழுக்குவ பிஞ்சு கை தெரியுமா?
கையோட வந்துருமோ?
கை குலுக்க சொல்லி கொடுத்த வெள்ளைக்காரனை 2 குலுக்கு தான் குலுக்கினேன். நீ 22 குலுக்கு குலுக்கிருக்க.
நீ எப்பவுமே வெள்ளைக்காரன், அடுத்த ட்ரிப்பெல்லாம் வெள்ளைக்காரனை கூட்டிட்டு வா.
நான் பப்புனா உனக்கு மாமாவா? நான்
நீ அவரை மாமான்னு சொல்ற.
விளக்கம்
அப்பா, இவர் பரதநாட்டியம்லாம்
இப்படி எவ்வாத எவ்வாதன்னு சொல்லியிருக்கேன். இப்படி என் வீட்டு இருந்தா எனக்கு நான் குறிபார்த்து செய்யறதே பெருசு.
ஆமா, எதுக்கும் கண்ணாடி போட்டுக்குங்க. சாரி.
பிச்சிருவேன். எவ்விட்டே இருக்க என்னைக்கா ஒரு நாளைக்கு ராக்கெட் ஏற மாதிரி புருட்டுன்னு இறங்க போகுது.
ராணி ராணி ராணி, நான் என்ன சொல்லி கொடுத்தேன் உனக்கு? அதே மாதிரி பொசிஷனோட நின்னுமா,
இப்ப நான் பாம்பு டான்ஸ் ஆடணுமா இல்ல எப்படி நிக்கணும்?
அதே மாதிரி தான் நிற்கணும்.
பப்பா தானே?
எனக்கு அப்பா தான்.
இன்னும் கொஞ்ச நாள் போனா புடிச்சுக்கிறேன் போல இருக்கு பின்னாடி.
உனக்கு குத்தத்தெல்லாம் இந்த குத்த தெரியலப்பா.
அந்த காலம் 10 பிள்ளை பெத்தவனுக்கு ஒத்த பிள்ளை பெத்தவன் வந்து வைத்தியம் சொன்னானா, காயங்கருப்படி சாப்பிட்டுக்க, தண்ணியில நனையாத, சளி பிடிச்சிக்கிறோம்னு. என் காலக்கரகம் நீ வந்து என்னைய பார்த்து குத்த தெரியலன்னு சொல்ற அளவுக்கு.
ஏப்பா
ஆமா, எல்லாம் மறந்துட்டு தானே திரியுறீங்க. வாங்க என்னண்ணே
ராணி, எனக்கு சந்தேகம், பிள்ளை எதுவும் வைக்க போறாரா இல்ல?
மூடுறா.
இனிமே பேரன் பேத்தி தான் அவர் எடுக்க முடியும்.
நான் மைக் எங்க இருக்கு?
ஏமா மைக் எடுத்துட்டு ஓடுறேன்.
மைக் அந்த இருக்கு. போதும் கிச்சி கிச்சி காட்டினது.
ராணி.
என்ன சொல்லுங்கள்.
ராணி உங்கள்கிட்ட ஒன்று ஓப்பனா.
என்னது
டாடி டாடி, வெக்கப்படுற பொம்பளை பிள்ளையே அமைதியா இருக்கு, நீங்க ஆம்பளை போய் வெக்கப்படலாமா?
அவ உதுத்த சிரிக்கி பேச.
ஓ போய் அங்கிட்டு.
வாங்க கோபப்படுறாங்க. எதுக்கு அப்படிங்க நீங்க பொசுக்கு பொசுக்குன்னு கோபப்படுறீங்க?
ஏங்க இங்க இருங்க.
நீ என்னையா இப்படி பண்ணிட்டு இருக்க?
என்ன அப்படிலாம் கோவப்படுவாங்களா?
பொசுக்கு பொசுக்குன்னு கோபப்படுறா.
பொசுக்கு பொசுக்குண்ணா.
ஏங்க உங்களை ஒன்று கேட்கட்டா?
கிழிச்சு புறாம கேளுங்க.
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
உன்னைய பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கானா இல்லையா? வந்தாலே நீ வீம்பாவே பண்ணிட்டு இருக்க.
ஐயோ அது ஐயோ அது மேரேஜ்பா.
ஓ, நான் வீம்பாவும் பேசல, உங்க ஒன்றும் பேசல.
மேரேஜ்
டன் ஸ்லிப் ஆகுது. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு.
எனக்கு என்ன மேரேஜ் ஆகல, வேற என்ன கேட்கணும்னு நினைக்கிற? கேட்டு தொலை. எனக்கு நேரம் இல்ல, எனக்கு இதுக்கப்புறம் தான் வேலையே இருக்கு.
டேமேஜ் ஆனா தானே மேரேஜ் ஆகும்.
ஆமா. யோ கேப்பியா மாட்டியாயா?
என்ன
அப்பல இருந்து நீ பேசணும்னு நினைக்கிற, பேசவே மாட்டேங்கிற.
இருமா, ஏய்
கேட்டு தொலையா.
என்னதான் கேட்க வர கேளுங்க.
இப்படி கேட்டா மூடு வருமா? எனக்கு ஆகல, சரியால செஞ்சிருப்பா அப்படின்னு என்ன இதுக்கு?
உனக்கு மூடை ஏத்தணும்னா அங்கிட்டு போய் ஏத்து.
ஒரு ஒரு மூடை ஏத்தலடி, ஒரு மூடு ஒரு ஃபீல் ஃபீல் அப்படின்னா I love you
love
ஐயோ குட்டி நாய் குறைச்சனி பட்டி நாயும் சேர்ந்து கத்துதாரு.
அப்படின்னா
நான் உங்களை மனசார விரும்புகிறேன், நீங்களும் என்னைய விரும்புறீங்களா?
சரி பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு பண்ணுங்க, எனக்கு டைம் இல்லை.
ஏறி எரிச்ச மச்சர் வந்துட மாத்துக்காம உங்க ஃபர்ஸ்ட் நைட்ல இதே மாதிரி வந்துட்டு சீக்கிரம் செய்யுங்க எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னாக்க அப்புறம் நம்ம டென்ஷன் ஆயிடும். அப்புறம் யார் சொன்னா?
ஆமா முடியாதுல்ல. சரி.
எதையும் ரசிச்சு செய்யணும், ருசிச்சு செய்யணும்.
2-3 நாளைக்கு குடும்பம் விளங்குன மாதிரிதான்.
ஆமா, இவ என்ன பொம்பளை பிள்ளை. சரி போ. சரி, உன் வார்த்தைக்கே நான் வந்து அவசர அடி அடிச்சிட்டு போறேன், விடு, அவ்வளவுதானே.
ஆமா.
உன்னை எப்படி நினைச்சிருக்க தெரியுமா?
எப்படி?
மனசு விட்டு சொல்லட்டா? என் கட்டி கரும்பே, என் கருவாட்டி எலும்பே,
ஏய், நல்ல பல்கா இருக்கே என்னமா?
என் இச்சைக்கு வந்த என் பச்சை மிளகாயே,
என்ன பச்சை மிளகாவா?
என் பசி தீக்கு வந்த பழைய சொத்து பானையே, உன்னுடைய மண்டைக்கும்
சோதி சத்த ஆளா இருப்பான் போல இருந்தாலும், ஆ?
உன்னுடைய தொண்டைக்கும் உன்னுடைய
ஏ?
புடவை கட்டியிருந்தால் அந்த அழகுக்கும் எப்படி இருப்பாய் என்று என் உள்ளம் புலகாங்கிதம் அடைகிறது.
நல்லா வர்ணிக்கிறீங்களே.
உன்னை எப்படி இருக்கு சொல்லட்டா?
எப்படி?